வாக்குண்டம் நல்ல மனமுண்டம் மாமலர் அல்வா குண்டம் மேனி நொடுங்காது பூக்கொண்டு பொற்பாத்திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சர்வ துணக்கு. ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, ஸ்ரீ சக்தி பாலகணேசன் முகணேசரா வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. இன்னைக்கு நம்ம திருப்புகழோட 371வது பாடல் பார்க்க போகிறோம். பாடலும் பாடலுடைய விளக்கத்தையும் பார்ப்போம். மகரம் எரி கடல் விழியினும் மொழியினும் மதுப முரல் குழல் வகையினும் நகையினும் வளமையினும் முக நிலவினும் இளவினும் நிறம் மூசும் மதுர இதழினும் இடையினும் நடையினும் மகளிர் முகுலித முலையினும் நிலையினும் வனச பரிபுர மலரினும் உளரினும் அவர் நாமம் பகரினும் அவர் பணிவிடை திரிகினும் உருகி நெறிமுறை தவறினும் அவரோடு பகடி இடுகினும் அமளியில் அவர் தரும் அனுராக பறவை படியினும் வசம் அழியினும் முதல் அருணை நகர் மிசை கருணையொடு அருளிய பரம ஒரு வசனமும் இரு சரணமும் மறவேனே. ககன சுரபதி வழிபட எழுகிரி கடக கிரியொடு மிதிபட வட புல கனக கன குவடு அடியொடு முறிபட முது சூதம் கதறு சுழி கடல் இடை கிழிபட மிகு கலக நிசிசரர் பொடிபட நடவிய கலப மரகத துரகத நிருப கிரிமயில் வாழ்வே. தகன கரதல சிவசுத கணபதி சகச சரவண பரிமள சததள சயன வனசரர் கதி பெற முனி பெரு புனமானின் பெறல முகப்படம் நெறிப்பட நிமிர்வன தருண புலகித மிருக மத கனகிரி தழுவ மயல் கொடு தனி மடல் எழுதிய பெருமாளை. ரொம்ப அற்புதமான அழகிய பாடல். சரி மக்க, அதாவது என்ன சொல்றாங்கன்னா, முதல் சில அடிகளில் எப்பயுமே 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 அவர் சொல்றது என்னன்னா, முறையற்ற உறவு, சொல், செய்கை, செயல், பார்வை, பேச்சு, உணவு, செல்வம் அனைத்துமே தேவையில்ல அப்படிதான். ஆனாலும் எப்படி இருக்குமா, அது வந்து நம்மளை கூப்பிடல, நம்ம தான் அப்படி நம்மளுடைய பார்வை அப்படி இருக்கும். அதனால அந்த தெளிவு எனக்கு அது வேணாம், எனக்கு நல்லது தான் தேவை, அந்த தெளிவு நன்னறிவு முருகா எனக்கு நீயே கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படின்னா, முதல் அருணை நகர் மிசை கருணையோடு அருளிய பரம ஒரு வசனமும் ஒரு சரணமும் மறவேனே. அதாவது முதல் முதலில் திருவண்ணாமலையில் பதியில் நீ கருணையோடு அளித்து அருளிய மேலான ஒப்பற்ற உபதேச மொழியையும் உனது இரண்டு திருவடிகளையும் மறக்க மாட்டேன் அப்படின்ன்றார். நான் எங்க இதுக்கப்புறம் அது வந்தாலுமே அந்த மாதிரி வராது. ஆனால் உன்னோட கருணையான எனக்கு அந்த நல்லறிவு இருக்கும்போது எனக்கு வேற எந்த பயமும் இருக்காது அப்படின்றார். சகன சுரபதி வழிபட எழுகிரி கடக கிரியோடு மிதிப்பட வட குல கனக கன குவடு அடியோடு முடிப்பட விண்ணுலகத்துக்கு தேவர் தலைவனாகிய இந்திரன் துதிக்க சூரனுக்கு துணையாயிருந்த ஏழு மலைகளும் வட்டமாக சக்கரவாளகிரியுடன் மிதிப்பட வடக்கே உள்ள சிறந்த பொன்மயமான பருத்த மேருமலை அடியோடு பொடிபட முது சூதம் கதறு சுழி கடல் இடை கிழி பட மிகு கலக நிசிசரர் பொடிபட நடவிய கலப மரகத துரகத நிருப கிரிமயில் வாழ்வே. பழைய மாமரத்து உருவிலிருந்த சூரன் அலறி சுழி எரியும் கடலில் கிழிந்து அறுபட மிக கலக்கத்தை செய்து வந்த அசுரர்கள் பொடிபட நடத்திய தொகை நிரம்பிய பச்சை நிறமான குதிரையாகிய மயில் ஏறும் அரசனே, இமயமலை மயிலாகிய பார்வதியின் செல்வ குமரனே. தகன கரதல சிவசுத கணபதி சகச சரவண பரிமள சததல சயன நெருப்பை ஏந்திய திருக்கரத்தினாகிய சிவபெருமானுடைய மகனே, கணபதியின் சகோதரனே, சரவணனே, நறுமணம் கொண்ட மகனே, நறுமணம் கொண்ட நூற்றிதழ் தாமரையில் பள்ளி கொண்டவனே அப்படின்றாங்க. 100 இதழ் தாமரை அது எவ்வளோ அழகா இருக்கும் யோசிச்சு பாருங்க. அதாவது தகன கரதல சிவசுத கணபதி சகச சரவண பரிமள சததல சயன நெருப்பை ஏந்திய திருக்கரத்தனாகிய சிவபெருமானுடைய மகனே, கணபதியின் சகோதரனே, சரவணனே, நறுமணம் கொண்ட நூற்று இதழ் தாமரையில் பள்ளி கொண்டவனே அப்படின்றார். வனசரர் கதிபர முனிபெரு குணமானின் தரள முகப்படம் நெறி பட நிமிர்வன தருண புலகிதா மிருகமத தனகிரி தழுவ மயல் கொடு தனி மடல் எழுதிய பெருமாளே. வேடர்கள் நற்கதி அடைய சிவமுனிவர். என்ன சொல்றாங்கன்னா, சிவமுனிவர் பெற்ற திணைப்புனம் காத்த மான் போன்ற வந்து அவ்வளோ அழகாக இருக்காங்க வள்ளியம்மா. அவங்க போட்டிருக்க ட்ரெஸ் வந்து முத்தால் ஆகிய ட்ரெஸ், ஏன்னா அவங்க வேடத்தில் இருக்காங்க இல்லையா? ஸோ முத்தால் ஆகிய ட்ரெஸ் அவ்வளோ அழகாக இருக்குது. அதாவது வந்து ஒருத்தவங்க ஒரு விஷயத்தை பார்க்குற விதம், அதை யோசிக்கிற விதம், அதை செய்கிற விதம் எல்லாத்துலேயுமே வந்து அவங்க அவ்வளோ அழகாக இருக்காங்க. The way she carries on, ஒவ்வொரு விஷயத்தையும் அதை சால்வ் பண்ண திங்க் பண்ணுறது விதம் அவ்வளோ ஒரு எலிகண்ட்டாக இருக்குது. அந்த ட்ரெஸ்ஸிங்கில் மட்டும் இல்லை, அவங்க அவங்கள கேரி பண்ணுற விதம். அதாவது ஒரு சிலவங்க சுற்றி இருக்கிறவங்கள பார்த்துக்குவாங்க, தன்னை பார்த்துக்க மாட்டாங்க. ஒரு சிலவங்க தன்னை மட்டுமே பார்த்துக்குவாங்க, சுற்றி இருக்கிறவங்கள பார்த்துக்க மாட்டாங்க. சுற்றி இருக்கிறவங்களையும் பார்த்துட்டு தன்னையும் பார்த்துக்குவாங்க. They are the masters, ஓகேங்களா? அவங்க தான் வந்து they are the best. அப்படி பார்க்கும்போது அது அவங்க அவ்வளோ பெஸ்ட்டாக இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பேற்பட்டவங்கள மணந்த மணாளனே அப்படின்னு இருக்காங்க. மடல் எழுதிய பெருமாளே, அவங்களுக்கு மடல் எழுதினாரா முருகர் அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்லியிருக்கார். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் முருகா குரு முருகா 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 ஸ்ரீ சக்தி பரமேஸ்வரன் முருகன் சரஸ்வதி முருகா முருகா காக்கா. எல்லா புகழும் வாகருக்கே, எல்லா புகழும் முருகருக்கே. அம்மா எனக்கு நீ துணை வள்ளியம்மா, எனக்கு நீ கூட அப்பா. பரிபூர்ண காவடி சரணாகதி மாமகம் சரணம் மாமகம் சரணம் மாமகம் சரணம். ஓராக பெருமாளை துணை துணை.